வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். கடந்த பத்து ஆண்டுகளில் மக்களின் எதிர்பார்ப்புகளை தமது தலைமையிலான அரசு நிறைவேற்றியுள்ளதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மத்தியில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ஏழைகளின் நலன் பாதுகாக்கப்படும் என்று அக்கட்சியின் தலைவர் திரு மல்லிகார்ஜுன் கார்கே தெரிவித்துள்ளார். நாகப்பட்டினம் இலங்கையின் காங்கேசன்துறை இடையே படகு போக்குவரத்து விரைவில் தொடங்கும் என்று இலங்கைக்கான இந்திய தூதர் திரு சந்தோஷ் ஜா தெரிவித்துள்ளார். மாநிலம் முழுவதும் கடும் வெப்பம் நிலவி வரும் நிலையில் திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் நேற்று மாலை மழை பெய்துள்ளது. I P L cricket போட்டியில் ஹைதராபாத் அணி ஒரு ரன் வித்தியாசத்தில் ராஜஸ்தான் அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மக்களுக்கு தன்மீது எதிர்பார்ப்புகள் இருந்த நிலையில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அந்த எதிர்பார்ப்புகள் நம்பிக்கையாக மாறியது என்று பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இதுகுறித்து தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்துள்ள அவர், இந்த நம்பிக்கை தற்போது உத்தரவாதமாக மாறியுள்ளது என்று தெரிவித்தார். பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றிவிடும் என்று தவறான தகவல்களை காங்கிரஸ் கூறுவதாக திரு மோடி குற்றம் சாட்டினார். மத்தியில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ஏழைகளின் நலன் பாதுகாக்கப்படும் என்று அக்கட்சியின் தலைவர் திரு மல்லிகார்ஜுன் கார்கே தெரிவித்துள்ளார். கர்நாடக மாநிலம் ஷிவ்மோகாவில் அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தியுடன் இணைந்து அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். காங்கிரசால் மட்டுமே அரசியலமைப்பு சட்டம் பாதுகாக்கப்படும் என்று திரு மல்லிகார்ஜுன் கார்கே குறிப்பிட்டார். கோப்பல் மாவட்டத்தில் பிரச்சாரம் மேற்கொண்ட பிஜேபி தலைவர்களில் ஒருவரான திரு நாராயணசாமி, ஷெட்யூல்டு மற்றும் பழங்குடியினர் நலனுக்காக பிஜேபி அரசு எப்போதும் செயல்பட்டு வருவதாக கூறினார். பீகாரில் அராரியா மற்றும் முசாஃபர்பூர் பகுதிகளில் பிஜேபி மூத்த தலைவர் திரு ஜே பி நட்டா பிரச்சாரம் மேற்கொண்டார். மற்றொரு மூத்த தலைவர் திரு ராஜ்நாத் சிங் சாப்ரா, சூபால் பகுதிகளில் பிரச்சாரம் செய்தார். கடந்த ராஷ்ட்ரிய ஜனதாதள ஆட்சியினால் மக்கள் இன்றும் அச்சமடைந்துள்ளதாக கூறினார். சமஸ்திபூர், சஹார்சா, அராரியா ஆகிய இடங்களில் வாக்கு சேகரித்த ராஷ்ட்ரிய ஜனதாதள தலைவர் திரு தேஜஸ்வி யாதவ், அரசியலமைப்பு சட்டம் மற்றும் இடஒதுக்கீட்டில் மாற்றங்களை கொண்டு வருவதை பிஜேபி மறைமுக நோக்கமாக கொண்டுள்ளது என்று குற்றம் சாட்டினார். சத்தீஸ்கரில் கோர்பா மக்களவைத் தொகுதிக்கு உட்பட்ட சிர்மிரி நகரில் வாக்கு சேகரித்த காங்கிரஸ் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் திருமதி பிரியங்கா காந்தி, சத்தீஸ்கர் மாநில மக்களின் நலனுக்காக முந்தைய காங்கிரஸ் அரசு பல்வேறு பணிகளை மேற்கொண்டதாக குறிப்பிட்டார். மக்களவை ஐந்தாம் கட்ட தேர்தலுக்கு வேட்புமனு தாக்கல் செய்ய இன்று கடைசி நாளாகும். வேட்புமனு மீதான பரிசீலனை நாளை நடைபெறும். மனுக்களை திரும்பப் பெற வரும் திங்கட்கிழமை கடைசி நாளாகும். பீகார், ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா, ஒடிஷா, உத்தரப்பிரதேசம், மேற்குவங்கம் ஆகிய மாநிலங்கள் மற்றும் ஜம்மு காஷ்மீர், லடாக் ஆகிய யூனியன் பிரதேசங்களில் இடம்பெற்றுள்ள நாற்பத்து ஒன்பது தொகுதிகளில் இம்மாதம் இருபதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது.
சென்னையில் மக்களவைத் தேர்தலில் பயன்படுத்தப்பட்ட மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள நுங்கம்பாக்கம் லயோலா கல்லூரி, மயிலாப்பூர் ராணிமேரி கல்லூரி, கிண்டி அண்ணா பல்கலைக்கழகம் ஆகிய பகுதிகளில் அடுத்த மாதம் நான்காம் தேதி வரை ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து சென்னை பெருநகர காவல் ஆணையர் திரு சந்தீப் ராய் ரத்தோர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள பகுதிகளில் தடையை மீறி ட்ரோன்களை பறக்க விடுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்துள்ளார். தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் கடும் வெப்பம் நிலவி வரும் நிலையில் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே வெப்ப அலை காரணமாக ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கோழிகள் உயிரிழந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தமிழகத்தில் தற்போது கோடை வெப்ப அலை மூலம் சூரிய கதிர்வீச்சுகள் கடுமையாக பூமியை தாக்கி வருகின்றன. கடந்த சில நாட்களாக தமிழகத்தில் வெயில் சதமடித்த நிலையில் நேற்று திருவண்ணாமலை மாவட்டத்தில் நூறு டிகிரியை தாண்டி பொதுமக்கள் வெளியே வர முடியாமல் பரிதவித்தனர். சுட்டெரிக்கும் சூரிய ஒளியின் காரணமாக வெப்ப அலையை தாங்க முடியாமல் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அடுத்த புதுப்பாளையம் கிராமத்தில் உள்ள கோழி பண்ணையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கோழிகள் கடும் வெப்பத்தால் சுருண்டு விழுந்து இறந்தன. நன்கு வளர்ந்த கோழிகள் இறந்ததால் வேதனையுடன் கோழிப்பண்ணை உரிமையாளர்கள் அவைகளை ஜேசிபி இயந்திரத்தை கொண்டு பள்ளம் தோண்டி புதைத்தனர். ஆகாசவாணி செய்திகளுக்காக திருவண்ணாமலை என் ரவிச்சந்திரன்.
தருமபுரி மாவட்டத்தில் நாற்பது ஆண்டுகளுக்குப் பிறகு அதிகபட்சமாக நூற்று எட்டு புள்ளி ஐந்து டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் பதிவானதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தருமபுரி மாவட்டம் வெயிலின் தாக்கத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு தருமபுரியில் நூத்தி எட்டு புள்ளி ஐந்து டிகிரி வெயில் பதிவாகியுள்ளது. இந்த அதிகபட்ச வெயிலின் காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. வெயிலின் தாக்கம் மனிதர்களை மட்டுமல்ல, விலங்குகளையும் விவசாய பயிர்களையும் விட்டு வைக்கவில்லை. வெயிலின் வெப்பத்தை தாங்க முடியாமல் வனவிலங்குகள் தண்ணீருக்காக குளம் குட்டைகளை தேடிச் செல்கிறது. விவசாயத்தை பெரிதும் நம்பியுள்ள தருமபுரி மாவட்டத்தில் விவசாய பயிர்கள் வெயில் மற்றும் போதிய மழையின்றி கருகும் நிலை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக ஆயிரக்கணக்கான ஏக்கரில் பயிரிடப்பட்டுள்ள வாழை கடும் வெப்பத்தை தாங்க முடியாமலும் போதிய தண்ணீர் வசதியின்றியும் காய்ந்து சாய்ந்து வருகிறது. தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
இதற்கிடையே கடும் வெப்பம் நிலவி வந்த நிலையில் மக்கள் மகிழ்ச்சியடையும் வகையில் திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர், மாதனூர், வாணியம்பாடி பகுதிகளில் நேற்று மாலை மழை பெய்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் நேற்று அதிகபட்சமாக நூற்றி ஒன்பது டிகிரி பாரன்ஹீட் வரை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வெப்ப அலை வீசி வந்தது. இதன் காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டு வெளியில் செல்லாமல் வீட்டிலேயே முடங்கி கிடந்தனர். அதனைத் தொடர்ந்து நேற்று மாலை திடீரென திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த மாதனூர் பகுதியில் ஆலங்கட்டியுடன் கூடிய பலத்த காற்றுடன் கோடை மழை பெய்தது. இந்த மழையானது சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக பெய்ததால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் பெரும் மகிழ்ச்சி அடைந்தனர். அதேபோல வாணியம்பாடியில் ஒரு சில பகுதிகளில் பரவலாக கோடை மழை பெய்தது. இதனால் ஆம்பூர், மாதனூர் மற்றும் வாணியம்பாடி பகுதிகளில் பெருமளவு வெப்பம் தணிந்து குளிர்ந்த சூழல் நிலவியதால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். திருப்பத்தூரிலிருந்து அனுராதா.
இதேபோல் கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம், சூளகிரி, வேப்பனஹள்ளி உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று மாலை ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக ஆலங்கட்டி மழை பெய்தது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாகப்பட்டினம் இலங்கையின் காங்கேசன் துறை இடையே படகு போக்குவரத்து விரைவில் தொடங்கும் என்று இலங்கைக்கான இந்திய தூதர் திரு சந்தோஷ் ஜா தெரிவித்துள்ளார். இலங்கையின் மட்டக்களப்பு பகுதியில் நிகழ்ச்சி ஒன்றில் அவர் கலந்து கொண்டு பேசினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியா இலங்கை இடையேயான போக்குவரத்திற்காக பாலம் கட்டுவது தொடர்பாக இரு நாட்டு அரசுகளும் இணைந்து செயல்பட்டு வருவதாக கூறினார். இது தொடர்பான முதல் சுற்று பேச்சுக்கள் நிறைவடைந்துள்ளதாகவும் இத்திட்டம் குறித்த விரிவான அறிக்கை வெளியிடப்படும் என்றும் இந்திய தூதர் திரு சந்தோஷ் ஜா குறிப்பிட்டார். இருவரிச் செய்திகள். சீனாவின் குவாங்டாங் மாகாணத்தில் சாலையில் ஏற்பட்ட பள்ளத்தால் வாகனங்கள் விழுந்த விபத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை நாற்பத்தி எட்டாக அதிகரித்துள்ளது. பாலஸ்தீனர்களுக்கு அத்தியாவசியப் பொருட்களை கொண்டு செல்லும் வகையில் வடக்கு காசா பகுதிக்கு செல்வதற்கான எரேஸ் எல்லைப் பகுதியை இஸ்ரேல் மீண்டும் திறந்துள்ளது. இந்தியா இந்தோனேஷியா இடையேயான பாதுகாப்பு ஒத்துழைப்பு குழுவின் கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெறவுள்ளது. குஜராத் கடற்கரையில் படகு ஒன்றில் காயத்துடன் போராடிய மீனவரை இந்திய கடலோர காவல்படை மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதித்தது. கேரளாவில் அதிகரித்து வரும் வெப்பம் காரணமாக கல்வி நிலையங்களுக்கு வரும் திங்கட்கிழமை வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வனப்பகுதியில் பரவி வரும் தீயை அணைக்கும் பணிகள் தொடர்ந்து மூன்றாவது நாளாக இன்றும் மேற்கொள்ளப்பட உள்ளதால் வாகன போக்குவரத்து மாற்றம் தொடரும் என்று ஆட்சியர் திருமதி பூங்கொடி கூறியுள்ளார். திருச்செந்தூர் ரயில் நிலையத்தை நவீனமயமாக்கும் பணிகள் இந்த ஆண்டுக்குள் நிறைவடையும் என்று தெற்கு ரயில்வே மதுரை கோட்ட மேலாளர் திரு சரத் ஸ்ரீவஸ்தவா தெரிவித்துள்ளார். நீலகிரி மாவட்டம் குன்னூர் ரெஜிமெண்டில் போரில் உயிர்நீத்த ராணுவ வீரர்களுக்கு லடாக் யூனியன் பிரதேசத்தின் துணைநிலை ஆளுநர் திரு பி டி மிஸ்ரா மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். தூத்துக்குடியில் சிகிச்சைக்கு பணம் தர மறுத்த தனியார் காப்பீட்டு நிறுவனம் ஆறு லட்சம் ரூபாய் அபராதம் வழங்க வேண்டும் என்று மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரத்தில் மலையாள பகவதி அம்மன் கோயில் சித்திரை திருவிழாவை ஒட்டி தூக்கு தேரோட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். I P L cricket போட்டியில் ஹைதராபாத் அணி ஒரு ரன் வித்தியாசத்தில் ராஜஸ்தான் அணியை வென்றது. ஹைதராபாத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த ஹைதராபாத் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் மூன்று விக்கெட் இழப்புக்கு இருநூற்று ஒரு ரன் எடுத்தது. அதிகபட்சமாக நிதிஷ்குமார் ரெட்டி நாற்பத்தி இரண்டு பந்துகளில் எழுபத்து ஆறு ரன் எடுத்து ஆட்டமிழக்காமல் இருந்தார். இருநூற்று இரண்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய ராஜஸ்தான் அணி இருபது ஓவர் முடிவில் ஏழு விக்கெட் இழப்புக்கு இருநூறு ரன் எடுத்து தோல்வியடைந்தது. அதிகபட்சமாக ரியான் பராக் நாற்பத்து ஒன்பது பந்துகளில் எழுபத்து ஏழு ரன் எடுத்தார். இந்த வெற்றியின் மூலம் ஹைதராபாத் அணி புள்ளிப்பட்டியலில் நான்காம் இடத்திற்கு முன்னேறியுள்ளது. ராஜஸ்தான், கொல்கத்தா மற்றும் லக்னோ அணிகள் முறையே முதல் மூன்று இடங்களில் உள்ளது. சென்னை அணி ஐந்தாம் இடத்தில் உள்ளது. இன்று நடைபெறவுள்ள போட்டியில் மும்பை அணி கொல்கத்தா அணியை எதிர்கொள்கிறது. மும்பையில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. ஆசிய இளையோர் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஜதுனானி சிங், நிகில், அஜய்குமார், அன்குஷ் ஆகியோர் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். கடந்த பத்து ஆண்டுகளில் மக்களின் எதிர்பார்ப்புகளை தமது தலைமையிலான அரசு நிறைவேற்றியுள்ளதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார்.
மத்தியில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ஏழைகளின் நலன் பாதுகாக்கப்படும் என்று அக்கட்சியின் தலைவர் திரு மல்லிகார்ஜுன் கார்கே தெரிவித்துள்ளார். நாகப்பட்டினம் இலங்கையின் காங்கேசன்துறை இடையே படகு போக்குவரத்து விரைவில் தொடங்கும் என்று இலங்கைக்கான இந்திய தூதர் திரு சந்தோஷ் ஜா தெரிவித்துள்ளார். மாநிலம் முழுவதும் கடும் வெப்பம் நிலவி வரும் நிலையில் திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் நேற்று மாலை மழை பெய்துள்ளது. I P L cricket போட்டியில் ஹைதராபாத் அணி ஒரு ரன் வித்தியாசத்தில் ராஜஸ்தான் அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.